வணக்கம் ஐயா, வாழ்க வளமுடன். ஐயா இங்கே கொஞ்சம் கவனிங்க. வாழ்க வளமுடன். இது கலிக்க நிகழ்ச்சி. பல வகையான மூலிகைகள் தயாரிக்கப்பட்ட ஒரு சித்த மருந்துங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த மருந்து தமிழ்நாடு ஃபுல்லாக நாங்கள் மருந்து ஊற்றிட்டு இருக்கோம். திருவையாறில் தமிழ் பேரவை சார்பாக கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதமாக இந்த இடத்துல நம்ம தொடர்ந்து மருந்து ஊற்றிட்டுருக்கோம். சிறப்பாக பலன் அடைஞ்சிட்ருக்காங்க. கிட்டத்தட்ட மாதம் மாதம் மூணாவது ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் ஒரு 4:30 மணிலேருந்து ஒரு 6:30 வரைக்கும் மருந்து ஊற்றுறோம். ஒரு எப்பயுமே மாதம் மாதம் ஒரு 100 பேர்கிட்ட, முதல்லலாம் ஒரு 200 பேர்கிட்ட வந்தாங்க. இப்போ கொஞ்சம் 100 150 இப்படி வந்துட்டுருக்காங்க. இது இங்கே மட்டும் கிடையாது, தஞ்சாவூரில் புல்லுக்கார தெருவிலையும் ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குது. அங்கேயும் வச்சு நாங்கள் 7:30 மணி வாக்கில் அங்கேயும் ஊற்றுறோம். இன்னும் தமிழ்நாடு ஃபுல்லாக மருந்து ஊற்றிட்டுருக்கோம். மாதம் மாதம் மூணாவது ஞாயிற்றுக்கிழமை கட்டாயமாக இங்கே வந்து மருந்து ஊற்றுவோம். நீங்களும் பயன்பெறுக்குங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் இந்த மருந்து ஊற்றுற தகவலை சொல்லுங்கள். இந்த மருந்து ஊற்றுறதுனால என்ன பலன்கள்னால், கண்ணில் உள்ள அழுக்கை நல்லா எடுத்துரும். பார்வை நல்லா பளிச்சு நல்லா தெரியும். கிட்ட பார்வை, தூர பார்வை, கண்ணில் நீர் வடிகிறதெல்லாம் குறையும். படிப்படியாக மருந்து ஊற்றிட்டே வந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல பலனை கொடுத்துட்ருக்கு. பயன்படுத்திக்கோங்க. இது போக தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அரிப்பு, சொறி, சிரங்கு பத்து மாதிரி இருந்தாலும் இந்த மருந்து நல்லா குணப்படுத்துது. அப்புறம் ஒரு சிலருக்கு தலைவலி, ஒரு சிலருக்கு வயிற்று வலி, இதெல்லாமே படிப்படியாக நல்லா குணமாகுது. பயன்படுத்திக்கோங்க. மாதம் மாதம் இங்கே தொடர்ந்து நடந்துகிட்ருக்கோம். இந்த இடத்துல தமிழ் பேரவை ஐயா முருகராஜ் ஐயாவுடைய தலைமையில் தமிழ் பேரவை சார்பாக இந்த இடத்துல நடந்துகிட்ருக்கு, சிறப்பாக நடந்துகிட்ருக்கு. இந்த இடத்துல
கண்ணில் போட்டாலே வயிறு வலி சரியாயிடும்.
இந்த கண்களுக்கு இந்த கேள்வி ஒரு நல்ல கேள்வியாக இருக்குது. ஏன்னா யார் கேட்டால் நான் பதில் சொல்லுவேன். இந்த மருந்து கண்களில் வர்றதுனால வயிற்று வலியெல்லாம் எப்படி சரியாகுதுன்னு ரொம்ப பேர் கேட்குறாங்க இல்லையா? நம்முடைய கண்கள் வந்து ஒரு ஜங்ஷன் பாயிண்ட் மாதிரி செயல்பட்டுட்டு இருக்கு. நம்ம உடம்புல இதயத்துக்கும் கண்களுக்கும் தொடர்பு இருக்குது. இதயத்துக்கும் நுரையீரலுக்கும் நரம்புகள் மூலியமாக, மெல்லிய நரம்புகள் மூலியமாக தொடர்பு இருக்கிறதுனால கண்களில் மருந்து விடும்போது ஒரு எரிச்சல் ஒன்று, ஒரு காட்டம் உண்டாகும். அந்த இதுவை அந்த நரம்புகள் மூலியம் அந்த உறுப்புகளை பூரா ஸ்டிமுலேட் ஊக்கப்படுத்துறதுனால எல்லா உறுப்புகளுமே சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக அந்த பெண்களுக்கு பீரியட் இதில் இருக்கக்கூடிய கடுமையான வயிற்று வலி கூட இந்த மருந்து ஊற்றுனா சரியாததுனால, கண்களை ஊற்றுறதுனால தான் இவ்வளோ பிரச்சனைகளும் சரியாகுது. அதனால் நீங்கள் எல்லாருமே யார் வேணாலும் பயன்படுத்திக்கலாம்.
எத்தனை வயசு குழந்தைங்க?
5 வயசுக்கு மேலே யார் வேணாலும் பயன்படுத்திக்கலாம். இந்த மருந்து ஊற்றுறதுக்கு கண்டிஷன் பார்த்தீங்கன்னா, கண்களில் ஆப்ரேஷன் பண்ணியிருந்தால் ஒரு வருஷத்துக்குள்ளே ஊற்றக்கூடாது. அதே போல் கண்களில் புண்ணு இருந்தாலும் தற்சமயத்துக்கு ஊற்ற வேண்டாம். புண்ணு ஆறுன பிறகு அடுத்த மாதம் கூட நீங்கள் தாராளமாக ஊற்றிக்கலாம். நீங்கள் தான் சொல்லணும். அதுக்கு தான் நான் இப்போ உங்களுக்கு முதலே பேசுகிறேன், உங்களுக்கு அறிவிப்பாக நான் சொல்கிறேன். அதுக்காகத்தான். புண்ணு இருக்கிறது நீங்கள் தான் சொல்லணும். நீங்கள் எங்களை நான் பார்க்க முடியாது, தெரியாது, உள்ளே இருக்க புண்ணு தெரியாது.
ஐயா அப்படி கிடையாது. நீங்கள் உங்கள் கண்களில் புண்ணு இருந்துச்சுன்னா நாங்கள் ஊற்றுற மருந்து நல்லா ஆறத்தான் ஆறும். புண்ணு இருந்தாலும் ஆற்றிரும். இருந்தாலும் நீங்கள் வேறு எதாவது பயந்துருவீங்க. எனக்கு இந்த மருந்து கொஞ்சம் லேசாக காட்டமாக இருக்கும், அது தாங்க முடியும். புண்ணு இருந்தாலும் அதுக்கு தாங்க முடியாது. அதுக்காக ஏற்கனவே நம்ம இப்போ சாதாரண கண் உள்ளவங்களுக்கே ஊற்றினாலே கொஞ்சம் எரிச்சலாக தான் இருக்கும். என்னோட நம்முடைய கண்கள் வந்து ஒரு உணர்ச்சி பூர்வமான உறுப்பு, சென்சிட்டிவான ஆர்கன். அதில் மருந்து விடுறது கொஞ்சம் லேசாக எரிச்சலாக இருக்கும். இதில் புண்ணில் ஊற்றணுமே என்ன ஆகும்? அதுக்காக தான் வேணாம்னு சொல்கிறது. அடுத்த மாதத்துலேருந்து ஊற்றிக்கங்க. புண்ணு ஆறின பிறகு அடுத்த மாதம் ஊற்றிக்கலாம்.
இது எத்தனை ஆண்டு காலமாக செஞ்சுட்டு இருக்கீங்க சார்?
இது வந்து கிட்டத்தட்ட எங்கள் சீனியர் வைத்தியர் 40 வருஷமாக மேலே மருந்து ஊற்றிட்டு இருக்காரு. அவர் வழியில் நானும் இப்போ ஒரு 20 வருஷமாக மருந்து ஊற்றிட்டு இருக்கேன். தமிழ்நாடு ஃபுல்லாக மருந்து ஊற்றிருக்கோம். குறிப்பாக மனவளக்கலை மன்றங்களில் தான் நாங்கள் இதுக்கு முன்னாடி ஊற்றிட்டு இருந்தோம். இப்போது எல்லா இடத்துலையும் நீங்கள் விருப்பப்படுற இடத்துலையே நாங்கள் வந்து மருந்து ஊற்றிட்டு இருக்கோம். இதனால் 100க்கு 100% எந்த ஒரு பக்க விளைவு இல்லாத மருந்து. நல்லா.
எங்கே வரீங்க?
நான் வந்து விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து வர்றேன்.
இது எத்தனை பேர் பயனடைஞ்சிருக்காங்க?
இதில் மாதம் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான பேர் பலன் அடைஞ்சிட்டு வராங்க.
இப்போ திருவையாறில்
திருவையாறில் மாதம் மாதம் ஒரு 200 பேர்கிட்ட வந்து மருந்து ஊற்றிக்கிட்டு பலன் பெறுறாங்க.
தமிழ் பேரவை மூலியம், இந்த தமிழ் பேரவை மூலியமாக எத்தனை பேர் பயனடைஞ்சு?
தமிழ் பேரவை மூலியமாக தான் மாதம் மாதம் மூணாவது ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் 4:30லேருந்து 6:30 வரைக்கும் மருந்து ஊற்றுறோம். இங்கே வந்து ஒரு 100லேருந்து 200 பேர்கிட்ட வந்து மருந்து ஊற்றிக்கிட்டு பலன் அடைகிறாங்க.